அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஒரே தஹஜ்ஜத்தில் பதில் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்மள பலருமே பல தேவைகளோடு தான் வாழ்ந்துட்டுருக்கோம். ஏதாவது ஒரு அமலில் நம்மோட தேவை கபூல் ஆயிராதா அப்படின்னு தான் நம்ம எல்லோருமே ஆசைப்பட்டுட்ருக்கோம். அப்படி ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு அமலை தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், இது என்னோட வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு சூறான்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா எப்போவுமே எனக்கு இந்த சூறா ரொம்ப பிடிக்கும். நான் ஃபஜரில் நான் ஓதிடுவேன். ஏன்னா எனக்கு இந்த சூறா ஓதுனா தான் எனக்கு ரொம்ப மன நிறைவாக இருக்கும், ரொம்ப திருப்தியாக இருக்கும். இன்றைக்கு ஒரு நல்ல அமல் செஞ்சுருக்கோம், அல்லாஹினுடைய உதவி எல்லா காரியத்திலுமே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கும். ஆனால் என்னோட பெரிய தேவைக்காக இதையே நம்ம தஹஜ்ஜத்தில் ஓதக்கூடாது அப்படின்னு நான் நினச்சி ஒரு தஹஜ்ஜத்தில் தான் 100 முறை திக்ரு செஞ்சேன். அல்ஹம்துலில்லாஹ், அன்றைக்கு விடிந்த உடனேயே என்னுடைய தேவையை அல்லாஹ் கபூலாக்கி தந்தான். அது நடக்கவே நடக்காதுங்கிற பெரிய தேவை. ஏன்னா இதுவே ஒரு அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய சிறந்த அமல் தான். அதுவும் நம்ம அல்லாஹ்வே மறுக்காம கபூலாக்கி தரக்கூடிய, அல்லாஹ் கேட்குறதையெல்லாம் கொடுக்குறேன்னு வாக்களிக்கக்கூடிய ஒரு நேரத்தில் நம்ம ஓதணும் அப்படின்னா அது எவ்வளவு பவர்ஃபுல். அப்படிதான் என்னோட பெரிய தேவையும் அல்லாஹ் எனக்கு கபூலாக்கி தந்தான். இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவையும் இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தையும் நீங்கள் பயன்படுத்தி உங்களோட பெரிய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் முறையிடுங்க. நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவதற்கு தயாராக இருக்கிறான். நீங்கள் சரியான அமலை தேர்ந்தெடுத்து சரியான நேரத்தில் மட்டும் நீங்கள் கேட்டு பாருங்கள். நீங்கள் எதற்காகவும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த விஷயத்தை நீங்கள் அடைந்து கொள்ள நினைத்தாலும் சரி, மறுமை வாழ்க்கையில் நீங்கள் எதை அடைய விரும்பினாலும் சரி, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க, அல்லாஹ் கண்டிப்பாக தருவான். எத்தனையோ கவலையோடு நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம், எல்லாத்தையுமே அல்லாஹ்விடத்தில் சொல்லுங்க, கண்டிப்பாக அதற்கான தீர்வு அந்த ரப்புக்கிட்ட இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் அனைவருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு சூறா அப்படின்னா அது சூரா நஸ்ர். நம்ம எல்லோருமே தொழுகையில் அன்றாடம் ஓதக்கூடிய சூறா தான் இது. நம்மள பலருமே இன்றைக்கு அன்றாடம் குறிப்பிட்ட அளவில் ஓதிட்டு வர்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சிறப்பு மிகுந்த சூறாவை, அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய சூறாவை நீங்கள் தஹஜ்ஜத்தில் ஓதி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க, அல்லாஹ் மறுக்கவே மாட்டான். அன்றைக்கு நாளைக்குள்ளே நீங்கள் கேட்குற விஷயத்தை நடத்தி தருவான். அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி. எனவே இன்றைக்கு எனக்கு இந்த காரியம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, அந்த தேவைக்கு நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஒரு தஹஜ்ஜத்தில் இந்த சூறாவை நீங்கள் திக்ரு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அன்றைக்கு இரவுக்குள்ளே நடத்தி தருவோம். அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி. நீங்கள் ஒரு வேலை தேடி போகிறீங்க, இன்றைக்கு அது நல்ல முறையில் முடியணும். நல்ல ஒரு பேச்சுவார்த்தைக்கு போகிறீங்க, திருமண பேச்சுவார்த்தைக்கு போகிறீங்க, ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறீங்க, அது எங்களுக்கு நல்ல முறையில் முடியணும். இன்னும் நீங்கள் சண்டை போட்டவங்க உங்ககிட்ட பேசணும்.
நீங்கள் யார்கிட்டயாவது பணம் தேடி போகிறீங்க, அவங்க உங்களுக்கு கொடுக்கணும். உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரணும். இப்படி நீங்கள் உங்களோட மனதில் இருக்கக்கூடிய எந்த தேவையை நினைத்தாலும் சரி, இந்த சூறாவை சரியாக நீங்கள் தஹஜ்ஜத்தில் ஓதி கேளுங்க. கண்டிப்பாக அந்த ரப்பு நீங்கள் எதை கேட்டாலும் தருவான். நீங்கள் இனிமேல் எந்த விஷயத்துக்காகவும் கவலைப்பட தேவையே கிடையாது. ஏன்னா இன்றைக்கு எவ்வளோ நிறைய கஷ்டங்களை எத்தனையோ பேர் என்கிட்ட ஷேர் பண்ணுறீங்க. கண்டிப்பாக நீங்கள் இனிமேல் கவலைப்படாதீங்க. அல்லாஹ் நம்ம கூட தான் இருக்கான். நிறைய அமல்களை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் தருவான். நீங்கள் எதற்காகவுமே நீங்கள் யாருக்கிட்டையுமே நீங்கள் போயிட்டு உதவிக்கு நீங்கள் கேட்கவே வேணாம். நீங்கள் தனி மனுஷங்களாக நீங்கள் நின்றாலும் சரி, உங்கள் கூட அந்த ரப்பு இருக்கிறான், அதை மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. இன்னும் நிறைய பேர் பவர்ஃபுல்லான அமல் சொல்லுங்கள், எங்களோட தேவை பெரியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அவங்க எல்லோருக்குமே இந்த அமல் பொருத்தமாக இருக்கும். இந்த அமல் ஒருவரை கூட கைவிடாத அமல் அப்படின்னு தான் நான் சொல்வேன். இன்ஷா அல்லாஹ் இதை கண்டிப்பாக நீங்கள் ஓதி பாருங்கள். ஒரே நாளில் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாலும் கண்டிப்பாக 2-3 நாட்கள் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதற்கான பதிலை அல்லாஹ் நிச்சயமாக கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த அமலை நாம் அனைவருமே செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து நியாமத்தையும் பரக்கத்தையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.